வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் உடல் மெலிவதற்கு, அதாவது லிவரில் ஃபேட் இருக்குது, ஒரு கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இருக்கணும், நமக்கு ஊழச்சதை குறையணும், உடம்புல உள்ள எக்ஸ்ட்ரா நீர், கட்டுக்கடை நீருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வெளியேறணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பார்லி அரிசி ஒரு 1/4 கிலோ பார்லி அரிசி, காண பயறுன்னு சொல்லுவோம், கொள்ளு பயறு 1/4 கிலோ, பார்லி அரிசி 1/4 கிலோ, அதோட வெந்தயம் 100. இது மூணையும் தனித்தனியாக வாணலியில் போட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிடணும். மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணும் போதுமே தனித்தனியாக பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறமா இப்படி ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாம் சேர்ந்த கலவை. இந்த கலவையை நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு, இவ்வளோ 2 ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்து தண்ணீரில் ஒரு 3 டம்ளர் தண்ணியில் போட்டால் போதும். போட்டு இந்த மாதிரி கூழாக காய்ச்சணும். அது நல்லா இப்படி காஞ்சி வருது பாருங்கள். முதல்ல கொஞ்ச நேரம் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா கட்டியெல்லாம் ஒன்றும் விழுகிறதில்ல. ஏன்னா வறுத்து பொடி பண்ணியிருக்கிறோம், அதனால் எந்த விதமான கட்டியும் விழுகிறதில்ல. இதில் பிஞ்சு உப்பு இப்படி இந்த 2 விரல் நுனியில் மட்டும் எடுத்து போட்டால் போதுமானது. உடம்புல சுகர் இல்லை, நம்ம நல்லா இருக்கிறோம்னு நினைக்கிறவங்க பால் சேர்த்து சாப்பிடலாம். உப்பு போடாமல் நீங்கள் பால் சேர்த்து கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லை நமக்கு இது மருந்தாக தான் எடுக்கணும், எனக்கு பால் காஃபி டீ சாப்பிட்டு தான் ஆகுறேன், காஃபி டீ நிப்பாட்ட முடியலை, இது எனக்கு போதுமானது அப்படின்னா இதை நீங்கள் சாப்பிடுங்க. வாரத்தில் 2 நாள் எடுத்தால் போதும். ஏன்னா கொள்ளு பயிருக்கு நமக்கு சூடு தான் உடம்புக்கு. பார்லி அரிசி நீர் ரொம்ப பிரிஞ்சு நல்லா வெளியேறி கால் கை வீக்கம், மூட்டில் வலி, நமக்கு எக்ஸ்ட்ரா ஊழச்சதை இருக்கிறது எல்லாம் கேட்கும். வெந்தயத்தில் நமக்கு ஃபைபர் நிறையா இருக்குது, சுகர் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் அளவோடு எடுங்க. வாரத்தில் 2 நாளைக்கு மட்டும். இப்போ இதை நான் காலையில் 7:45 8 மணிக்கே இதை தயார் பண்ணியிருக்கிறேன். இன்றைய காலை உணவு இதை மட்டும்தான் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி என்றைக்காவது நம்மளால் முடியும் அப்படிங்கிற அன்னைக்கு மட்டும் ஒரு டயட் ஃபுட்டாக இதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you, thank you so much.